ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஏடிஎம் மீட்டிங் பாயிண்ட் ஓகேங்களா. ஸோ ஆப்ஷன் ட்ரேடிங் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஓடிஎம் அண்ட் ஐடிஎம் எடுத்துக்கிட்டோம்னா ஸோ அது வந்து எங்கே மீட் ஆகுது அப்படிங்கிறத பற்றி டீப்பாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வர்றது கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஏடிஎம் மீட்டிங் பாயிண்ட் அப்படிங்கிறது நம்ம வந்து பார்க்கணும். ஸோ இதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா ஏடிஎம் பேஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் இந்தி மணி, அதாவது nifty க்கு வந்து ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸு. இதுவே வந்து banknifty சென்செக்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து ஒரு ரேஞ்ச், இன்ட்ராடே ரேஞ்ச் வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் இருக்கும் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி அதில் வந்து த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸும் nifty அண்ட் மிட் கேப்புக்கு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாம் ஓகேங்களா. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் nifty வந்து பார்த்திங்கன்னா நமக்கு twenty three thousand eight fifty ஒனில் வந்து நம்ம க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ நம்ம வந்து ஃபிஃப்டி ஸ்ட்ரைக்கை நம்ம கன்சிடர் பண்ண மாட்டோம் எப்போவுமே. ஸோ ரவுண்ட் ஃபிகராக வந்து நம்ம டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடை வந்து எடுத்துக்கலாம் ஓகேங்களா. ஸோ இப்போ இதில் வந்து நம்ம ஏடிஎம் மீட்டிங் பாயிண்ட் அப்புறமா ஓடிஎம்க்கு ஆப்ஷன் ப்ரீமியம் வந்து எங்கேருந்து கிடைக்குது, அப்புறம் எப்படி ஒரு ஓடிஎம் வந்து ஏடிஎம்மாக மாறும்போது அதோட ப்ரைஸு, அதே மாதிரி ஐடிஎம் ஆனது ஏடிஎம்மாக மாறும்போது அந்த ரெண்டு ப்ரைஸும் வந்து எந்த இடத்துல வந்து மீட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி தெளிவாக வந்து பார்த்துடலாம் ஓகேங்களா. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து twenty three thousand eight hundred அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரைக்கை வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுலேருந்து hundred points in the money call ஆப்ஷனையும் இந்தி மணி புட் ஆப்ஷனையும் வந்து நம்ம எடுத்துக்கிறோம் ஓகேங்களா. ஸோ அப்படி எடுக்கும்போது கால் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா டூ எயிட்டி வந்து இருக்குது. ஓகே, புட் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா டூ டுவெண்ட்டி ஒன் வந்து இருக்குது ஓகேங்களா. ஸோ இப்போ இது ரெண்டுத்தையும் வந்து கூட்டினோம்னா நமக்கு வந்து ஐநூற்றி ஒரு ரூபா வந்து வருது. ஓகே, ஸோ இந்த ஐநூற்றி ஒரு ரூபாயில் வந்து நமக்கு எவ்வளோ டைம் வேல்யூ மட்டும் இருக்குது. ஸோ டோட்டல் ப்ரீமியத்தில் நமக்கு டைம் வேல்யூ மட்டும் எவ்வளோ இருக்குது அப்படின்னா இப்போ நம்ம எத்தனை பாயிண்ட் வந்து இந்தி மணி வந்து சூஸ் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ அப்போ அந்த ரெண்டு ஸ்ட்ரைக்குக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் தான் நமக்கு வந்து இன்ட்ரென்சிக் வேல்யூ அப்படின்வாங்க. ஸோ அந்த வேல்யூ வந்து நீங்கள் வந்து கழிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பேலன்ஸ் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஜீரோ ஒன் அப்படிங்கிறது வந்து இருக்கும். ஸோ இப்போ இந்த த்ரீ ஜீரோ ஒன் அப்படிங்கிற இந்த டைம் வேல்யூ வந்து யாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம சூஸ் பண்ண அந்த இந்தி மணிக்கு தான் நமக்கு வந்து ஆப்ஷன் ப்ரீமியமாக வந்து கொடுக்குறாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓடிஎம் கால் ஆப்ஷன் எடுத்துக்குவோம். ஸோ ஓடிஎம் வந்து நம்ம எந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து இந்தி மணியை வந்து எடுத்துப்போம். ஸோ அதோட strike price opposite O O T M put option வந்து எடுத்துக்கிறோம் ஓகேங்களா. Call and put. So call option வந்து பார்த்திங்கன்னா one sixty six, put option வந்து பார்த்திங்கன்னா ஒன் தேர்ட்டி ஃபோர் வந்து இருக்குது ஓகேங்களா. ஸோ ரெண்டுத்தையும் வந்து கூட்டினோம்னா நமக்கு வந்து த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து கிடைக்குது ஓகேங்களா. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரீமியமும் நமக்கு வந்து இந்தி மணியில் இருக்கிற டைம் வேல்யூவும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டுமே வந்து பேலன்ஸ்டாக இருக்கணும். ஸோ ஏன் அப்படின்னா நமக்கு வந்து ஓடிஎம் ஆப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி டைம் வேல்யூ மட்டும்தான் இருக்கும். ஸோ இந்தி மணி எடுத்துக்கிட்டோம்னா அதில் வந்து intrinsic value plus time value அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அதில் வந்து நம்ம இன்ட்ரென்சிக் வேல்யூ வந்து கழிச்சிட்டோம்னா ரிமைனிங் இருக்கிறது முந்நூற்றி ஒரு ரூபா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா டைம் வேல்யூ. ஸோ அந்த டைம் வேல்யூ வந்து ஓடிஎம்க்கு நமக்கு மேட்ச் ஆகணும். ஓகேங்களா? ஸோ இதுவே வந்து நம்ம வந்து டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரடை வந்து எடுத்துக்கிட்டோம்னா ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்தி மணி வந்து எடுத்துக்கோங்க. So twenty three thousand eight hundred call ஆப்ஷனையும் twenty four thousand அப்படிங்கிறது புட் ஆப்ஷனும் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இது ரெண்டுத்துக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து இன்ட்ரென்சிக் வேல்யூ வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த ரெண்டு ப்ரீமியத்தையும் வந்து கூட்டி இன்ட்ரென்சிக் வேல்யூ கழிச்சிட்டிங்கன்னா அந்த பேலன்ஸ் இருக்கிற டைம் வேல்யூவை ஓடிஎம்க்கு வந்து கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ கால் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி பதினெட்டு ரூபா, புட் ஆப்ஷன் வந்து இரநூத்தி எழுபத்தி மூணு ரூபா வந்து இருக்குது. ஸோ ரெண்டுத்தையும் வந்து கூட்டிக்கோங்க. இருபத்தி மூணாயிரத்தி எட்நூறு கால் ஆப்ஷன் இரநூத்தி பதினெட்டு ரூபா, புட் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி எழுபத்தி மூணு ரூபா. ஓகேங்களா? கூட்டினீங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி ஒரு ரூபா வருது. ஓகே, ஸோ இந்த நானூற்றி தொண்ணூற்றோரு ரூபாயில் நமக்கு டைம் வேல்யூ வந்து எவ்வளோ இருக்குது பார்க்கணுன்னா இன்ட்ரென்சிக் வேல்யூவை கழிச்சிடணும். ஓகேங்களா? ஸோ அந்த இன்ட்ரென்சிக் வேல்யூ போக பேலன்ஸ் வந்து இரநூத்தி தொண்ணூற்றி ஒரு ரூபா வந்து இருக்குது. ஸோ இந்த ப்ரைஸும் நம்ம நம்ம சூஸ் பண்ணுற இந்தி மணியோட ஓடிஎம், ஓகேங்களா? ஸோ அந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸோட ஓடிஎம் பார்க்கணும். So one twenty one call ஆப்ஷனும் ஒன் செவன்ட்டி டூ வந்து புட் ஆப்ஷனும் வந்து இருக்குது. So one one twenty one call option, one seventy two வந்து புட் ஆப்ஷன். ஓகேங்களா? இது ரெண்டுத்தையும் வந்து கூட்டுங்க. ஸோ கூட்டினீங்கன்னா one twenty one plus one seventy two, so இரநூத்தி தொண்ணூற்றி மூணு ரூபா வருது. ஓகேங்களா? இரநூத்தி தொண்ணூற்றி மூணு ரூபா. ஸோ இப்போ இதில் வந்து நம்ம பிஇபி எப்படி கால்குலேட் பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து டைரெக்டாக இதில் வந்து டைம் வேல்யூ மட்டும் இருக்கிறதுனால இதை அப்படியே நம்ம வந்து ரெண்டால் டிவைட் பண்ணிக்கிறோம். ஸோ ரெண்டால் டிவைட் பண்ணும்போது பிஇபி வந்து ஒன் ஃபார்ட்டி சிக்ஸ் வருது. ஓகேங்களா? ஸோ ஒன் ஃபார்ட்டி சிக்ஸ் இதில் வந்து டைரெக்டாக நம்ம வந்து இந்தி மணியோட பிஇபி கழிக்கணும் அப்படின்னா நானூற்றி தொண்ணூற்றி ஒன்று வந்து ரெண்டால் டிவைட் பண்ணிக்கணும். Four ninety one divided by two போட்டோம்னா இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு ரூபா வந்து வரும். ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த பிஇபியில் வந்து எவ்வளோ டைம் வேல்யூ இருக்குது அப்படின்னா நம்ம ஒரு ஸ்ட்ரைக்குக்கு இன்ட்ரு இன்ட்ரென்சிக் வேல்யூ ஹண்ட்ரட் ருபீஸ். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா டோட்டல் ப்ரீமியம் இது வந்து ஆவரேஜ் பண்ணதுனால ஒரு ஸ்ட்ரைக்குக்கு நமக்கு வந்து பிபி இது வந்து ஐடிஎம்மோட பிஇபி. ஓகேங்களா? ஸோ அதை வந்து மைனஸ் பண்ணிட்டோம்னா ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறது நமக்கு வந்து டைம் வேல்யூ வந்து இருக்குது இந்தி மணியில். இந்த ப்ரீமியம் தான் நமக்கு வந்து இந்த மாதிரி வந்து கொடுக்குறாங்க. ஸோ அப்போ டூ ஃபார்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறது நமக்கு வந்து ஐடிஎம்மோட பிஇபி, ஒன் ஃபார்ட்டி சிக்ஸ் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஓடிஎம்மோட பிஇபி. இதில் வந்து ஏடிஎம்மோட பிஇபி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒன் சிக்ஸ்டி சிக்ஸ் அப்புறமா two twenty one, one sixty six two twenty one. ஓகேங்களா? ஸோ இது ரெண்டுத்தையும் வந்து கூட்டி ரெண்டால் டிவைட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அதுதான் ஏடிஎம்மோட பிஇபியாக இருக்கும். One sixty six plus two twenty one போட்டோம்னா நமக்கு முந்நூற்றி எண்பத்தி ஏழு ரூபா வந்து வரும். ஓகேங்களா? ஸோ முந்நூற்றி எண்பத்தி ஏழை ரெண்டால் டிவைட் பண்ணிக்கிட்டிங்கன்னா இதுதான் ஏடிஎம்மோட பிஇபி. ஓகேங்களா? ஸோ நூற்றி தொண்ணூற்றி மூணு ரூபா வந்து ஏடிஎம்மோட பிஇபி. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம சூஸ் பண்ணியிருக்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸில் வந்து பார்ப்போம். ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிஇபி லெவல் வந்து எவ்வளோ காட்டுது பாருங்கள். ஸோ இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு. அதே மாதிரி ஏடிஎம் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி மூணு, ஓடிஎம்க்கு வந்து பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஆறு. ஓகேங்களா? ஸோ இப்போ நான் செட்டிங்ஸில் போயிட்டு Twenty three thousand nine hundred வந்து நான் கொடுத்துக்கிறேன். ஸோ அப்படி கொடுக்கும்போது எனக்கு வந்து அந்த ப்ரைஸ் வந்து மேட்ச் ஆகணும். ஓகேங்களா? ஸோ நூற்றி நாற்பத்தி ஆறு, நூற்றி தொண்ணூற்றி ஒன்று, இரநூத்தி நாற்பத்தி ஏழு. ஓகேங்களா? ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஐடிஎம் பிஇபி ஒரு செட்டில்மெண்ட்டில் கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கும், ஒரு ஒன் ஆர் டூ ருபீஸ் வந்து டிஃப்ரென்ஷியேட் ஆகும். ஸோ இது வந்து ஐடிஎம்மோட பிஇபி. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஏடிஎம்மோட பிஇபி, இது வந்து ஓடிஎம்மோட பிஇபி. அப்போது இந்த ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐடிஎம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கீழே வரணும், அதே மாதிரி ஒரு புட் ஓடிஎம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மேலே ஏறணும். ஸோ அப்போ ரெண்டுமே மீட் ஆகிற இடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏடிஎம். ஓகேங்களா? ஸோ இது எப்படி அப்படின்னா இப்போது ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து எடுத்துருக்கிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் வந்து இங்கே டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடில் இருக்கிறதா நம்ம வந்து எடுத்துப்போம். இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறத நம்ம கன்சிடர் பண்ணிப்போம். ஸோ நமக்கு வந்து இந்த ஸ்ட்ரைக்குக்கு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் ஓடிஎம் அப்படின்னா நம்ம வந்து கால் ஆப்ஷனை வந்து ஓடிஎம் எடுத்துப்போம். ஓகேங்களா? ஸோ அப்படி ஓடிஎம் எடுக்கும்போது இது வந்து இந்த ஸ்ட்ரைக்குக்கு என்னவாக இருக்கும், இந்தி மணி புட் ஆப்ஷனாக வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போது ஓடிஎம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கீழேருந்து மேலே போகணும், ஐடிஎம் வந்து பார்த்திங்கன்னா மேலேருந்து புட் ஆப்ஷன் வந்து கீழே இறங்கணும். ரெண்டுமே மீட் ஆகிற இடம் நமக்கு ப்ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே மீட் ஆகணும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு வந்து இப்போ twenty three thousand seven hundred அப்படிங்கிற நான் வந்து ஓடிஎம் எடுத்துக்கிறேன். ஸோ அப்போ twenty three thousand seven hundred இன்புட்டை வந்து கொடுத்தேன்னா இதில் வந்து ரெண்டுமே வந்து மீட் ஆகுறது எங்கே மீட் ஆகுதுன்னு பாருங்கள். ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக எந்த கேண்டிலில் வந்து பிரேக் அவுட் கிடைக்குது, நமக்கு வந்து டுவெல் ஃபார்ட்டிக்கு வந்து பிரேக் அவுட் ஆகுது twenty three thousand seven hundred. So இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா டுவெல் ஃபார்ட்டிக்கு ரெண்டுமே வந்து எங்கே மீட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஸோ டுவெல் ஃபார்ட்டிக்கு நமக்கு வந்து ஆல்மோஸ்ட் வந்து அந்த ஏடிஎம்மோட பிபியில் நமக்கு மீட் ஆகுது. ஓகேங்களா? கால் ஆப்ஷன் ஐ ஓடிஎம் வந்து பார்த்திங்கன்னா லோலேருந்து நமக்கு வந்து ஏடிஎம் நோக்கி போகுது. அதே மாதிரி ஐடிஎம் புட் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ரெசிஸ்டன்ஸ்லேருந்து ஃபாலோ ஆகிட்டு ஏடிஎம்மோட பிபி லெவலில் நோக்கி போகுது. ஓகேங்களா? ஸோ இதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து பைசல் இண்டிகேட்டர் வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி மார்னிங் இருந்து நமக்கு என்ன நடந்திருக்குது அப்படிங்கிறத நம்ம ஒரு கிளான்ஸ் வந்து பார்த்துடலாம்.
ஸோ ஃபஸ்ட் ஃபைவ் மினிட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நியர் வந்து twenty three thousand three sixty டூவில் வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரடு ஏடிஎம்மாக எடுப்போம், அப்படி இல்லைன்னா த்ரீ ஹண்ட்ரடு வந்து நம்ம ஏடிஎம்மாக எடுப்போம். ஸோ இதில் வந்து நான் ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படிங்கிறத ஓடிஎம் நான் வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ ரீசன் வந்து டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடில் வந்து மார்க்கெட் நான் வந்து எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இதுலேருந்து twenty three thousand hundred points O T M twenty three thousand five hundred அப்படிங்கிறத நான் வந்து ஓடிஎம் எடுத்துக்கிறேன். ஸோ அப்படி ஓடிஎம் நான் கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இங்கே இன்புட்டில் Nifty twenty fourth expiry twenty three thousand five hundred அப்படிங்கிறத நான் கொடுத்துக்கிறேன். ஓகேங்களா? ஸோ அப்படி கொடுக்கும்போது எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏர்லியராக மார்னிங் வந்து ஃபஸ்ட்டு ட்ரேடு வந்து பார்த்திங்கன்னா எஸ்எல் வந்து ஹிட் ஆகிருக்குது. ஒரு பத்து பாயிண்ட் வந்து எஸ்எல் ஹிட் ஆகும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அகைன் வந்து நமக்கு பை சிக்னல் வந்து புட்லேயே வந்து கால் ஆப்ஷனில் வந்து காட்டுது. ஓகேங்களா? ஸோ இங்கேருந்து வந்து ஃபிஃப்டி சிக்ஸ் பாயிண்ட்ஸ் வந்து டார்கெட்டும் வந்து ட்ரிகர் ஆகுது. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த இடத்துல டார்கெட் ட்ரிகர் ஆகும்போது நமக்கு டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடில் வந்து ஸ்பாட்டும் வந்து மீட் ஆகணும். ப்ரீமியமும் வந்து நமக்கு மீட் ஆயிடுச்சு. எந்த கேண்டலில் லெவன் டுவெண்ட்டிக்கு நமக்கு வந்து மீட் ஆகுது. ஸோ அதே மாதிரி லெவன் டுவெண்ட்டிக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ட்ரைக் ப்ரைஸ் கிட்ட இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ இதை பேஸ் பண்ணி ஃபைவ் ஹண்ட்ரட் பேஸ் பண்ணி எனக்கு ஃபர்தராக மார்க்கெட் வந்து இன்னும் மேலே போகுதா இல்லையா அப்படிங்கிறது நான் கன்ஃபர்மேஷன் பண்ணுறதுக்காக சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்ட்ரைக்கை வந்து நான் ஓடிஎம் சூஸ் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? அப்போ சிக்ஸ் ஹண்ட்ரட் கால் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஓடிஎம், அதே மாதிரி சிக்ஸ் ஹண்ட்ரட் புட் ஆப்ஷன் வந்து ஐடிஎம். அப்போது ரெசிஸ்டன்ஸ்லேருந்து ஐடிஎம் ஃபாலோ ஆகணும், கால் ஆப்ஷன் வந்து ஓடிஎம்லேருந்து பை ஆகணும். ரெண்டுமே மீட் ஆகிற இடம் வந்து பார்த்திங்கன்னா ஏடிஎம்மாக இருக்கும். ஓகேங்களா? இன்புட்டில் போயிட்டு Twenty three thousand five hundred base பண்ணி சிக்ஸ் ஹண்ட்ரட் ஓடிஎம் வந்து நான் சூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ அப்படி சூஸ் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எந்த கேண்டில் வந்து செல் ஆகுது அப்படிங்கிறது பாருங்கள். எக்ஸாக்டாக இந்த கேண்டில் வந்து டார்கெட் ரீச் ஆகுது. ரீச் ஆனதுக்கப்புறமா நமக்கு லெவன் டுவெண்ட்டிக்கு நமக்கு வந்து கிரியேட் ஆகுது பாருங்கள். ஓகேங்களா? அடுத்து வந்து இதில் வந்து செல்லு கிரியேட் ஆகுது, in the money put option, O T M call ஆப்ஷனில் பை கிரியேட் ஆகுது. ரெண்டுமே மீட் ஆகுறது வந்து பார்த்திங்கன்னா ஏடிஎம் ஒரு ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் வந்து நமக்கு டார்கெட் வந்து வரும். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து நம்ம வந்து எயிட் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரடை வந்து நம்ம சூஸ் பண்ணிப்போம். ஸோ அப்படி சூஸ் பண்ணும்போது செவன் ஹண்ட்ரட் அப்படிங்கிறது ஓடிஎம் கால் ஆப்ஷன், அதே மாதிரி seven hundred I T M put option வரும். ஓகேங்களா? ஸோ இதுலேயும் வந்து நான் இன்புட்டில் செவன் ஹண்ட்ரட் வந்து கொடுத்துக்கிறேன். ஸோ அப்படி கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அகெயின் வந்து ஒரு இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிடைக்குது. ஓகேங்களா? ஸோ செல் வந்து புட் ஆப்ஷன் வந்து ஆகுது, அதே மாதிரி கால் ஆப்ஷனும் வந்து பார்த்திங்கன்னா பை ஆகுது. ஸோ இங்கேருந்து வந்து ஒரு ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் வந்து டார்கெட்டும் வந்து வருது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் வந்து ஏடிஎம் வந்து ஒரு ஓடிஎம் ஆப்ஷன் ஏடிஎம் ஆகும்போது அதோட ப்ரைஸ் வந்து எவ்வளோ இருக்கணும், அதே மாதிரி ஒரு ஐடிஎம் வந்து ஏடிஎம் ஆகும்போது அதோட ப்ரைஸ் எவ்வளோ இருக்கும், அதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து இந்த இண்டிகேட்டர் வந்து ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி nifty க்கு மட்டும் கிடையாது. ஸோ இது நம்ம வந்து வேறு எது வேணாலும் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி நான் டியூவல் சார்ட் வந்து எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். ஸோ இந்த வீடியோவோட என் கார்டில் கண்டிப்பாக அந்த வீடியோவை வந்து நான் அட்டாச் பண்ணுறேன். கமெண்ட் செக்ஷன்லேயும் இந்த வீடியோவோட லிங்க் வந்து நான் கொடுத்துருக்குறேன். ஸோ பார்க்காதவங்க அந்த வீடியோவை பார்த்து அந்த டைல் டேப் வியூவை வச்சு நம்ம எப்படி டியூவல் ஸ்க்ரீன் வந்து ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன் தெளிவாக. ஸோ பார்க்காதவங்க அந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு ஸ்க்ரீன் கிட்ட பார்க்கலாம், நம்ம ஆறு ஏழு ஸ்க்ரீன் வந்து பார்க்கலாம். அது எப்படிங்கிறதும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சென்செக்ஸ் கூட நான் பார்த்துக்கலாம். இது வந்து பர்டிகுலராக நம்ம nifty க்கு மட்டும்தான் நம்ம பார்க்க முடியுமா, இல்லை சென்செக்ஸு banknifty இதெல்லாம் பார்க்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக சென்செக்ஸ்க்கும் வந்து நம்ம பார்த்துக்கலாம். இப்போ நான் வந்து இதில் வாட்ச் லிஸ்ட்டில் வந்து சென்செக்ஸ் நான் எடுத்துக்கிறேன். ஸோ சென்செக்ஸ் வந்து எங்கே க்ளோஸ் ஆகிருக்குது, இது வந்து ஃபஸ்ட் ஃபைவ் இது வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து டிலே டேட்டாவாக கிடைக்கும் ட்ரேடிங் வியூவில். நீங்கள் உங்களோட ப்ரோக்கர் டெர்மினலில் நீங்கள் இருக்கிறத யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதில் கரெக்டாக காட்டும். ஸோ இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃபைவ் மினிட் நியர் வந்து seventy six thousand eight hundred. ஓகேங்களா? So seventy six thousand eight ஹண்ட்ரடில் வந்து க்ளோஸ் ஆகுது. ஸோ சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து ஆஃப்செட் பாயிண்ட் எடுத்துக்கோங்க ஓடிஎம். ஓகேங்களா? ஸோ இன்டர்டேல த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து ரேஞ்ச் இருக்கிறதுனால த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் எடுத்துக்கோங்க. இப்போ நான் இதில் வந்து த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் அப்படின்னா அப்போ seventy seven thousand one hundred அப்படிங்கிற ஸ்ட்ரைக்கை நான் வந்து எடுத்துக்கிறேன். அதுவே வந்து மார்க்கெட் டவுன் ட்ரெண்டில் போகுது அப்படின்னா seventy six thousand five hundred எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா செட்டிங்ஸில் போயிட்டு இதில் வந்து சென்செக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுத்துக்கிறேன். சென்செக்ஸோட சிம்பிள் வந்து பார்த்திங்கன்னா பிஎஸ்எக்ஸ். ஓகேங்களா? ஸோ இதோட எக்ஸ்பைரி டேட்டு, ஸோ இது வந்து வீக்லி எக்ஸ்பைரி. ஸோ வீக்லி எக்ஸ்பைரின்னும் போது நம்ம வந்து twenty two second twenty second வந்து நான் கொடுத்துக்கிறேன். டுவெண்ட்டி செகண்ட் வந்து வீக்லி எக்ஸ்பைரி. ஸோ நான் சூஸ் பண்ணுற ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா seventy seven thousand one hundred அப்படிங்கிறத சூஸ் பண்ணிக்கிறேன். இங்கே வந்து ஆஃப்செட் பாயிண்ட் வந்து ஒரு நாள் இன்ட்ராடே ரேஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறது கொடுத்துக்கிறேன். நான் எஸ்எல் வந்து பார்த்திங்கன்னா ரிஸ்க் ரிவார்டு வந்து இருபதுக்கு ஒன் ஃபிஃப்டி, ரிஸ்க் வந்து இருபது பாயிண்ட்டு, டார்கெட் வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் அந்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து ரிஸ்க் ரிவார்டும் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன். இப்போ அதில் வந்து கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எவ்வளோ கிடச்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு ட்ரேட் வந்து பார்த்திங்கன்னா எஸ்எல் வந்து ட்ரிகர் ஆகிருக்குது பைக்கு. ஓகேங்களா? இதில் வந்து எஸ்எல் ட்ரிகர் ஆகுது. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எஸ்எல் ட்ரிகர் ஆகலை செல்லுக்கு ஆக்சுவலி. ஓகேங்களா? அடுத்தது வந்து பை ஆகுது, த்ரீ எயிட்டி சிக்ஸ் பை ஆகுது. டார்கெட் வந்து ஃபைவ் ஜீரோ எயிட்டு, எஸ்எல் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸ் வந்து கொடுக்குது. ஓகேங்களா? ஸோ அப்படி எடுக்கும்போது இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா seventy six thousand one hundred அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கால் ஆப்ஷனுக்கு ஓடிஎம்மாக வரும். ஸோ அதே மாதிரி புட் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஐடிஎம்மாக வரும். இது வந்து ஓடிஎம் ப்ரைஸு கீழேருந்து சப்போர்ட் லெவல்லேருந்து மேலே போகணும். அதே மாதிரி ஐடிஎம் புட் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெசிஸ்டன்ஸ்லேருந்து ஃபாலோ ஆகணும். ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஏடிஎம்மோட பிஇபியில் நம்ம மீட் ஆகணும். ஓகேங்களா? ஸோ அப்போ இதில் வந்து பார்ப்போம்.
இண்டிகேட்டரில். So seventy six thousand seventy seven thousand one hundred வந்து நம்ம கொடுத்துருக்குறோம் ஏடிஎம்மாக. அப்போது ஏடிஎம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொடுத்தும்போது நமக்கு ஓடிஎம் வந்து seventy seven thousand one hundred வரும். ஓடிஎம்மோட பிபிலேருந்து நமக்கு பை ஆகுது. அதே மாதிரி ரெசிஸ்டன்ஸ்லேருந்து ஐடிஎம் புட்டு வந்து பார்த்திங்கன்னா செல் ஆகுது. ரெண்டுமே மீட் ஆகுற இடம் ஏடிஎம்மோட பிஇபி லெவல். ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் வந்து மொமெண்டம் வந்து கொடுக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா seventy four seventy seven thousand one ஹண்ட்ரட்லேருந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து ஓடிஎம் எடுத்துக்கோங்க. Seventy seven thousand four hundred forty four hundred அப்படிங்கிறது நான் ஓடிஎம் எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? ஸோ அது ரெண்டுமே வந்து மீட் ஆகிற இடம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏடிஎம்மாக தான் இருக்கணும். ஓகேங்களா? So seventy seven thousand four hundred வந்து கொடுத்துக்கிறேன். கொடுக்கும்போது நமக்கு இப்போ seventy seven thousand four hundred அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கால் ஆப்ஷனுக்கு ஓடிஎம்மாக இருக்கும். அதே மாதிரி புட் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா seventy seven thousand four hundred அப்படிங்கிறது புட் ஆப்ஷன் ஐடிஎம்மாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ கால் ஆப்ஷன் ஓடிஎம் லெவல்லேருந்து நமக்கு வந்து பை ஆகுது. இங்கேருந்து மேலே போகுது. ஒரு ஒன் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் வந்து டார்கெட் வந்து ட்ரிகர் ஆகுது. அதே மாதிரி செல்லும் வந்து ஆகுது. செல் ஆகிட்டு இங்கேருந்து வந்து ரெண்டுமே மீட் ஆகுது. இதில் வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் வந்து டார்கெட் வருது. நமக்கு ரிஸ்க் எவ்வளோ, இருபது பாயிண்ட் நம்ம வச்சுருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ ஆக்சுவலி இந்த லைனுக்கு கீழே வந்து க்ளோஸ் ஆகும் பட்சத்தில் நம்ம வந்து எஸ்எல்ல வந்து வெளியே வந்துடலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சென்செக்ஸுக்கு. ஓகே, ஸோ இதுவே வந்து banknifty பார்க்கணும் அப்படின்னா இப்போ பேங்க் நிஃப்டிக்கும் த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் தான். ஓகேங்களா? ஸோ பேங்க் நிஃப்டிக்கு வந்து நான் த்ரீ மார்க்கெட் வந்து எங்கே இருக்குதோ அதை பேஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட் வந்து எங்கே நியர் வந்து க்ளோஸ் ஆகிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். இப்போ நியர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு கேண்டிலும் வந்து நமக்கு fifty three thousand two hundred கிட்ட வந்து இருக்குது. ஸோ இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து நான் ஃபார் ஓடிஎம் எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? ஸோ அப்படி எடுக்கும்போது ஃபிஃப்டி த்ரீ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் ஓடிஎம் வந்து fifty three thousand five hundred அப்படிங்கிறது வரும். ஸோ சப்போஸ் மார்க்கெட் டவுன் ஆகுற மாதிரி இருந்தால் fifty two thousand nine hundred அப்படிங்கிறது எனக்கு ஓடிஎம்மாக வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ இதை வச்சு நான் வந்து இன்புட்டு வந்து நான் கொடுத்துக்கிறேன். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாக் நேம் வந்து banknifty அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துக்கிறேன். ஓகேங்களா? ஸோ banknifty கொடுத்துட்டு இதோட எக்ஸ்பைரி டேட் வந்து பார்த்திங்கன்னா banknifty பொறுத்த வரைக்கும் monthly expiry. So twenty fourth every Thursday month end வந்து எக்ஸ்பைரி ஆகும், தேர்ஸ்டே எக்ஸ்பைரி. ஓகேங்களா? ஸோ ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி த்ரீ ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படிங்கிறது ஸ்ட்ரைக் ப்ரைஸ். ஓகேங்களா? ஸோ யூஸ்வலாக ஆப்செட் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரேஞ்ச் வந்து த்ரீ ஹண்ட்ரடு, எஸ்எல் வந்து பார்த்தீங்கன்னா நான் டுவெண்ட்டி வச்சிருக்கிறேன். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா fifty three thousand five hundred அப்படிங்கிறது ஓடிஎம் ஆப்ஷன் banknifty. ஓகேங்களா? ஸோ அதே புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஐடிஎம்மாக வரும். ஓகேங்களா? அப்போ ஓடிஎம் வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் லெவல்லேருந்து மேலே போகணும். அதே வந்து நம்ம ஐடிஎம் புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ஸ்லேருந்து நம்ம ஃபாலோ ஆகணும். ஓகேங்களா? ஓடிஎம் பிஇபிலேருந்து பை ஆகணும் கால் ஆப்ஷன்.
ஐடிஎம் பிஇபிலேருந்து செல் ஆகணும். ஓகேங்களா? ஸோ இதுதான் லாஜிக்கு. இப்போ இதில் வந்து banknifty வந்து பார்த்திங்கன்னா ஐடிஎம் புட்டு, ஓகேங்களா, ரெசிஸ்டன்ஸ்லேருந்து ஃபால் ஆகுது. அதே மாதிரி ஓடிஎம் கால் வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட் லெவல்லேருந்து நமக்கு பை ஆகுது. ரெண்டுமே மீட் ஆகுற இடம் நமக்கு வந்து இந்த ஏடிஎம்மோட பிஇபி லெவல். ஓகேங்களா? ஸோ அப்போ ஒன் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டார்கெட் வரும். இங்கே லோலேருந்து இருபது பாயிண்ட் வந்து ரிஸ்க் வரும். டார்கெட் வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஃபிஃப்டி. ஆக்சுவலி நம்ம இந்த லெவலில் தான் நம்ம வந்து பை ஆகும் பை பண்ணிக்கணும். ஸோ நம்ம ரெசிஸ்டன்ஸில் ஒன்ஸ் செல் ஆக ஆரம்பிச்சதுமே நம்ம வந்து இதை பையிங் வந்து நம்ம என்ட்ரி எடுத்துக்கலாம். எஸ்எல் வந்து பார்த்திங்கன்னா இந்த லைனுக்கு கீழே இருபது பாயிண்ட்டு, டார்கெட் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏடிஎம்மோட மீட்டிங் பாயிண்ட் நம்ம வந்து டார்கெட்டுக்கு வந்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அந்த லைன்லேருந்து நம்ம வந்து பாயிண்ட்ஸ் எவ்வளோ கவர் பண்ண முடியும் அப்படின்னா ஒரு ஒன் தேர்ட்டி பாயிண்ட்ஸ் வந்து கவர் பண்ணலாம். banknifty பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ப்ரீமியம் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அடுத்தது நம்ம வந்து ஒரு Stock வந்து எடுத்துக்கலாம். ஸோ எல்லாத்துக்குமே நம்ம இந்த இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே ஒர்க் ஆகும். ஓகேங்களா? ஸோ இப்போ Stock நான் எடுத்துக்கிறேன். இப்போ ரிலையன்ஸ் வந்து நான் போட்டிருக்கேன். ரிலையன்ஸ் வந்து எங்கே க்ளோஸ் ஆகிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஸோ இதோட ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்னா ஆப்ஷன்ஸில் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா பத்து பாயிண்ட் வந்து இருக்குது. ஓகேங்களா? Strike price two seventy, two eighty, thousand two eighty, thousand two ninety அப்படிங்கிறது பத்து பத்து பாயிண்ட் இன்டர்வல்ஸ் வரும். ஓகேங்களா? இப்போ ஸ்பாட் வந்து எங்கே க்ளோஸ் ஆகிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அதாவது ரிலையன்ஸு இது வந்து பார்த்திங்கன்னா தௌசண்ட் டூ தேர்ட்டி கிட்ட வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் ஓடிஎம் நான் வந்து எடுக்கிறேன். ஓகேங்களா? ஸோ ஓடிஎம் ஆப்ஷன் எவ்வளோ வரும்? தௌசண்ட் டூ ஃபார்ட்டி அப்படிங்கிறது ஓடிஎம் ஆப்ஷன். ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த சிம்பிளை வந்து நான் ஜஸ்ட் அப்படியே காப்பி பண்ணி இண்டிகேட்டரில் நான் கொடுத்துக்கிறேன். ஓகேங்களா? ஸோ ஜஸ்ட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா செட்டிங்ஸ் போயிட்டு ரிலையன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கிறேன். ஸோ இதுவும் மந்த்லி எக்ஸ்பைரின்றதுனால டுவெண்ட்டி ஃபோர்த்தே வச்சுக்கிறேன். அதே மாதிரி இதோட ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா தௌசண்ட் டூ ஃபார்ட்டி அப்படிங்கிறது இதோட strike price. Okay, so offset point வந்து பார்த்திங்கன்னா இன்ட்ராடே ரேஞ்ச் வந்து நான் வந்து டென் பாயிண்ட்ஸ் வந்து கொடுக்குறேன். இதில் வந்து எஸ்எல் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு ரெண்டு ரூபா வந்து எஸ்எல் வச்சுக்கிறேன். ரெண்டு ரூபாவோ இல்லாட்டி மூணு ரூபாவோ வந்து வச்சுக்கிறேன். ஸோ ரெண்டே வைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பை வந்து காட்டணும். ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பை சிக்னல் வந்து ஆல்ரெடி இந்த இடத்துல வந்து இருக்கிறதுனால நமக்கு நெக்ஸ்ட்டு பை சிக்னல் வந்து கொடுக்கல. ஓகேங்களா? ஆல்ரெடி பை சிக்னல் வந்து இருக்கிறதுனால அது எடுத்துக்கல. ஓகேங்களா? ஸோ அதுவே வந்து இப்போ நெக்ஸ்ட்டு ஸ்ட்ரைக் வந்து நான் கொடுக்குறேன். தௌசண்ட் டூ ஃபிஃப்டி நான் வந்து கொடுத்துக்கிறேன். ஓகேங்களா? ஸோ தௌசண்ட் டூ ஃபிஃப்டி கொடுக்குறேன். ஸோ இதில் கொடுக்கும்போது ஓடிஎம் வந்து நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ செட்டிங்ஸில் போயிட்டு தௌசண்ட் டூ ஃபிஃப்டி அப்படிங்கிறது நான் கொடுத்துக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பைசெல் சிக்னல் வந்து காட்டியிருக்கணும். ஸோ ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மீட் ஆகிற இடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏடிஎம்மோட பிபி. ஸோ இங்கேருந்து வந்து நமக்கு டார்கெட் வந்து போகுது. ஓகேங்களா? ஸோ இதுவே வந்து நான் சப்போஸ் மார்க்கெட் நல்லா ஒரு மொமெண்ட் வொலாட்டிலிட்டி இருக்குது அப்படின்னா நான் ஜஸ்ட்டு செட்டிங்ஸில் போயிட்டு இன்னும் ஒரு நல்ல மொமெண்டம் இருக்கும் அப்படின்னா இந்த ஆஃப்செட் பாயிண்ட் வந்து நான் டுவெண்ட்டியாக வந்து மாற்றிக்கிட்டு இருந்தேன்னா எனக்கு இங்கேருந்து டார்கெட்டும் வந்து கொஞ்சம் எக்ஸஸாக வந்து காட்டும். ஓகேங்களா? இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா எட்டு ரூபா வந்து பை ப்ரைஸு, டார்கெட் வந்து பதினாறு ரூபா. ஓகே, ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ரிட்டர்ன். ஸோ இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆல்ரெடி வந்து செல் இருக்கும். இதில் ஆல்ரெடி இது ப்ரீவியஸாக நமக்கு செல் க்ரியேட் ஆகிருக்கிறதுனால இதில் வந்து செல் சிக்னல் வந்து காட்டல. ஆல்ரெடி வந்து செல் இங்கே இருக்கிறதுனால இதில் வந்து எடுக்கலை. ஓகேங்களா? பை சிக்னல் மட்டும் நமக்கு ஃப்ரெஷ்ஷாக க்ரியேட் ஆகிருக்கிறதுனால காட்டுது. ரெண்டுமே வந்து மீட் ஆகிற இடம் வந்து பார்த்திங்கன்னா ஏடிஎம்மோட மீட்டிங் பாயிண்ட். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மல்டிபிள் சார்ட் வந்து நம்ம பார்த்துக்கலாம். எத்தனை சார்ட் நம்ம பார்க்க முடியும் அப்படின்னா இந்த இண்டிகேட்டரில் இதில் வந்து nifty சார்ட்டு. ஓகே, ஸோ இதில் வந்து nifty சார்ட் இருக்குது, இதில் வந்து ரிலையன்ஸ் இருக்குது. ரிலையன்ஸோட ஏடிஎம் பேஸ் பண்ணி கால் அண்ட் புட்டு வந்து இருக்குது. ஸோ டோட்டல் வந்து இதில் வந்து ஒரு மூணு சார்ட்டு, இதில் வந்து call option and put option வந்து இருக்குது. ஆறு சார்ட் வந்து நம்ம பார்க்க முடியும். ஓகேங்களா? ஸோ இதுதான் நம்மளோட கோர்ஸ் மூலமாக நம்ம வந்து க்ரியேட் பண்ணியிருக்கிற இண்டிகேட்ரு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பெய்டு வெர்ஷன் தான். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் Telegram link and WhatsApp link கொடுத்துருக்குறேன். ஸோ வேணுங்கிறவங்க லிங்க்கை கிளிக் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம வந்து இந்த வாரம் வந்து கிளாஸ் நெக்ஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. சாட்டர்டே சண்டே வந்து கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா? ஸோ ஈவினிங் வந்து செவன் டு நைன் வந்து கிளாஸ் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி உங்களுக்கு ரெக்கார்டட் கண்டென்ட்டும் வந்து கொடுத்துருவேன். சப்போஸ் உங்களால் கிளாஸ் அட்டன் பண்ணல முடியல அப்படின்னா உங்களுக்கு அந்த கிளாஸோட ரெக்கார்டட் வீடியோவும் உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு லைஃப் டைம் அக்சஸ் வந்து நம்ம கொடுக்குறோம் இண்டிகேட்டரு. ஆக்சுவலி ரெண்டு இண்டிகேட்டர் நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். ஒன்று எல்லா ஸ்டாக்குக்கும் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி Nifty, Fin Nifty, bin mid cap Nifty, bank Nifty, Sensex எல்லாத்துக்குமே, பேங்க் எக்ஸு எல்லாத்துக்குமே வந்து யூஸ் பண்ணலாம். இன்னொன்று வந்து ஸ்பெஷலாக வந்து பார்த்திங்கன்னா nifty க்கு நம்ம தனி ஸ்ட்ராட்டஜி வந்து வச்சுருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அதோட ரிஸ்க் ரிவார்டு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ரிஸ்க்கு கம்மியாக இருக்கும், ரிவார்டு வந்து அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ கோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு செவன் டு நைன் பிஎம் வந்து கிளாஸஸ் இருக்கும். அதே மாதிரி எவ்ரிடே ஈவினிங் வந்து உங்களுக்கு செவன் டு நைன் வந்து பார்த்திங்கன்னா டவுட் செஷன்ஸ் இருக்கும். ஓகேங்களா? எவ்ரிடே. அதே மாதிரி உங்களுக்கு சப்போஸ் உங்களுக்கு ரெக்கார்டட் கண்டென்ட் வேணும் அப்படின்னாலும் அதுவும் நம்ம சார்ஜஸ் வந்து கொடுக்குறோம். ஸோ இந்த டீட்டெயில்ஸ் வேணும்னா லிங்கை கிளிக் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? So thank you guys, thank you very much, have a nice day.